மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த நவம்பர் முப்பதுக்குள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். நவம்பர் முப்பதுக்குள்ள இந்த மீனராசிக்காரர்களுக்கு என்ன நடக்கும் என்றால், வாழ்க்கையில ஒரு பெரிய திருப்பம் என்பது ஏற்படும். என்ன திருப்பம்? ஐந்தாம் இடத்திலே சனி பக குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். யோகாதிபதியுடைய வீட்டில் ஒன்று பத்துக்குடையவர் யோகாதிபதி வீட்டில் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார். ஒரு மனுஷனுக்கு நல்ல நேரம் அறுபது வருஷம் வரைக்கும் ரொம்ப சிலருக்கு தான் பொறுமையாக step one, step two, step three, step four, எட்டுக்கால் பூச்சி எட்டடி வச்சாதான் எட்டு படிக்கட்டு தாண்ட முடியும். பத்து ரூபா ராக்கிட்டு பத்தை வச்சோன்னா தனியை உங்கள் வியாதியை நம்புற அளவுக்கு குரு பார்வை நம்ப மாட்டேங்கிறீங்க. குரு உங்களை பார்த்து விட்டார். இப்போ செய்ய வேண்டியது என்ன? நவம்பர் முப்பதுக்குள்ளார உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த நவம்பர் முப்பதுக்குள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். நவம்பர் முப்பதுக்குள்ள இந்த மீனராசிக்காரர்களுக்கு என்ன நடக்கும் என்று பார்த்தால், முக்கியமான ஒரு விஷயமாக நாம் கருத்தில் கொள்ள வேண்டியது என்னவென்றால், நவம்பர் முப்பதுக்குள்ள மீனராசிக்காரர்கள் வாழ்க்கையில ஒரு பெரிய திருப்பம் என்பது ஏற்படும். என்ன திருப்பம்? ஐந்தாம் இடத்திலே சனி பக குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். யோகாதிபதியுடைய வீட்டில் ஒன்று பத்துக்குடையவர் யோகாதிபதி வீட்டில் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார். ஒரு மனுஷனுக்கு நல்ல நேரம் வரலாம், ஆனால் இவ்வளோலாம் வரக்கூடாது. ஏன்னா யோகாதிபதி ஐந்தாம் இடத்தில், யோகாதிபதி வீட்டில் பத்துக்குடையவனே உட்காந்துருக்கான். தொழில் பிச்சுக்கிட்டு போகும். நீங்கள் என்ன தொழில் பண்ணாலும் சரி, நீங்கள் என்ன தொழில் செய்தாலும் அந்த தொழில் பிச்சுக்கிட்டு போகும். காரணம், பத்துக்குடையவன் உச்சம் பெற்று ஐந்தாம் இடத்தில் இருக்கிறான். ஐந்தாம் இடத்து குரு பகவான் பல நன்மைகளை தருகிறார். ஐந்தாம் இடத்து குரு பகவான் புத்திரஸ்தானத்தை பார்க்க, புத்திரஸ்தானத்தை தர குழந்தை பிறக்க போது உங்களுக்கு நன்றாக புரிந்து கொள்ள வேண்டிய நண்பர்களே, இந்த மீனராசிக்காரர்களுக்கு if you focus your baby then you will get baby. குழந்தை பிறக்கிற போது ஐந்தாம் இடத்து குரு பகவான் தொடர்ந்து என்ன பண்றார்? ஐந்திலிருந்து ஐந்தாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். இந்த நவம்பர் முப்பதுக்குள்ள ஏற்கனவே அங்கே யார் உட்காந்துருக்கா? செவ்வாய் உட்காந்துருக்கிறார், சூரியன் உட்காந்துருக்கிறார், சுக்கிரன் உட்காந்துருக்கிறார். இவங்கெல்லாம் யார்? All bad boys. இதே செவ்வாய் மட்டும்தான் நல்லவன், அவன் மட்டும்தான் உங்களுக்கு தனாதிபதி. சூரியன் யாரு? எப்படி சுத்தி பார்த்தாலும் உங்களுக்கு ஆறு கூடியவன், ரண ருண ரோக சத்துருஸ்தானத்தை கொடுக்குறவன். சுக்கிரன் யாரு? எட்டு கூடியவன், தடைகளை தரக்கூடியவன். ஆக மூன்று எட்டு கூடியவனும் ஆறு கூடியவனும் குரு பார்வை பெறும்பொழுது தாரித்ரியம் ஒழிகிறது. தாரித்ரியம்னா என்ன நண்பர்களே? எங்களை பிடிச்சிட்டு இருக்க எங்களுடைய தீராத இந்த இந்த பெயின் என்பது ஒழிகிறது, எங்களுடைய வறுமையின் வலி ஒழிகிறது.
அடுத்ததாக இந்த குரு பகவான் தருகின்ற அற்புத பலனாக வேற என்ன சொல்லலாம்? அடுத்ததாக உங்க உடம்பை தான் பார்க்கிறார். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் மீனராசிக்காரர்களே, குரு பார்வை உங்கள் உடலில் பட்டுவிட்டது. பொன்னார் மேனியன் குரு பகவான் தன் சொந்த வீட்டில் அமர்ந்து தன் தந்து சொந்த வீட்டில் அமர்ந்திருக்கும் சனி பகவானையும் பார்க்கிறார். சனியையும் குரு பார்க்கும் பொழுது என்ன ஆகுது? யார் ப்ராப்ளமேட்டிக் பர்சனோ யார் ப்ராப்ளமேட்டிக் பர்சனோ அந்த பர்சனையும் பார்த்துறார். ஒரு பெரிய இவர் சிஇஓ, அவர் வந்து ஆடிட் வராரு. ஆடிட் வர வர இந்த ஷாப் ஃப்ளோரை வந்து ஆடிட் பண்ணுறாரு. ஷாப் ஃப்ளோரில் இருக்க உங்களையும் பார்க்குறாரு. இங்கே தான் அங்கே தான் இருக்கு ட்விஸ்ட்டு. என்ன, ஷாப் ஃப்ளோரை மட்டும் அவர் பார்க்கல, அங்கே வேலை பார்த்துட்டு இருந்த உங்களையும் பார்த்தாரு. அந்த கேப்பு போட்ட பையன் அவனை வர சொல்லு அப்படின்னு கூப்பிட்றாரு. இங்கே வந்து யார் பண்ணி இது மாதிரி நான் எத்தனை வருஷம் ஆச்சு, என்னவா இருக்கேன் இந்த கம்பெனியில்? நான் இன்ஜினியராக இருக்கேன். ஓ சரி, இனிமேல் நீயே பார்த்துக்கோ எல்லாம் என்று சொல்லி அந்த சேம் டே உங்களுக்கு அந்த போஸ்டிங்கை கொடுத்துருவாங்க. வாழ்க்கை நண்பர்களே, நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம் ரொம்ப சிலருக்கு தான் வாழ்க்கை அறுபது வருஷம் வரைக்கும், ரொம்ப சிலருக்கு தான். பொறுமையாக step one, step two, step three, step four, எட்டுக்கால் பூச்சி எட்டடி வச்சாதான் எட்டு படிக்கட்டு தாண்ட முடியும். பத்து ரூபா ராக்கெட்டு பத்தை வச்சோன்னா பறந்து போயிடும். இந்த மாதிரி தான் பாருங்க, அவன் வாழ்க்கையில் எது நடக்குதுன்னு யாருக்கு தெரியும்? பாருங்க, அந்த மேடம் வந்தாங்க, ஒரு ஆடிட் பண்ணாங்க, கூப்பிட்டாங்க, போஸ்டிங்கை கொடுத்தாங்க, போயிட்டாங்க, அவ்வளோதான். இப்போ உடனே உங்கள் ஹெச்ஆர் ஒடியாந்து ஒடியாந்து வாங்க சார் வாங்க சார், நீங்கள் தான் இனிமேல் இந்த நியூ நியூ பிளான்ட்டுக்கு இன்சார்ஜ் மேடம் சொல்லிட்டாங்க, ஓவரால் போஸ்டிங் தான் அந்த அந்த சீட் போயிருங்க சார், உங்கள் கேபின் போயிடுங்க சார். அடடா, கொஞ்ச நேரம் முன்னாடி சாப்பிடுவார்ல அங்கே நின்று கொஞ்ச நேரம் முன்னாடி கொசு வருகிறதுன்னு போர்டு வச்சுட்டு இருந்த பையன் இப்போ என்னாச்சு, டக்குன்னு தூக்கி பிளான்ட் ஹெட் ஆக்கிட்டாங்க. நண்பர்களே, வாழ்க்கை மாறாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? வாழ்க்கை மாறிவிடும். ஆனால் அது மாறணும்னு நீங்கள் நம்பணும், அதான் பிரச்சனை. எவ்வளோ பெரிய கேன்சரு எப்படி அதுக்குள்ளே சரியாயிடுச்சு? சரி ஆயிருங்க. ஏன்னா கொடுத்தது மாத்திரை, பார்த்தது டாக்டர், படித்த டாக்டர் பார்த்துருக்காரு, கொடுத்தது மருந்து, வேலை செய்யாமையே இருக்கும். அப்போ நீங்கள் கேன்சரை நம்புற அளவுக்கு டாக்டரை நம்ப மாட்டேங்கிறீங்க, அதான் பிரச்சனை. அப்போது உங்கள் சனியை உங்கள் வியாதியை நம்புற அளவுக்கு குரு பார்வை நம்ப மாட்டேங்கிறீங்க. குரு உங்களை பார்த்து விட்டார். இப்போ செய்ய வேண்டியது என்ன? நவம்பர் முப்பதுக்குள்ளார நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இவ்வளோ பெரிய உயரத்தை அடையணும்னு நினச்சா அவ்வளோ பெரிய உயரம் வரும். அப்புறம் உயரத்தை நீங்கள் அதிகப்படுத்திப்பீங்க. இந்த மாதிரி உயரத்தை அதிகப்படுத்தி அதிகப்படுத்தி ஓடுற ஒரு விளையாட்டு. ஒரு பறவை மேலே பறக்க தொடங்கிவிட்டது. இந்த பறவை பறந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய நிழல் கீழே படுகிறது. அந்த நிழல் மேடுகளில் ஏறுகிறது, பள்ளங்களில் இறங்குகிறது, கடல்களில் மேல் அலைகிறது. இதனால் பறவைக்கு என்ன பிரச்சனை? ஒன்றும் கிடையாது. அதனுடைய நிழலுக்கு பிரச்சனை. அதை போலத்தான் விமர்சனங்கள் தாண்டி ஒரு நிலைக்கு சென்றுட்டீங்க. ஆனால் இப்போ அந்த பறவை கீழே விடாமல் இருக்கணும். அதே இடத்துல அதே போஸ்டிங்கில் பறந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அந்த பறவையை எல்லாரும் அண்ணாந்து பார்ப்பாங்க.
அது அந்த மாதிரி தான். இப்போ நீங்கள் சஸ்டைன் பண்ணணும், அதுதான் உங்களோட பிரச்சனை. மீனராசிக்காரர்கள் உங்கள் வாழ்வை சஸ்டைன் பண்ணணும். சார், ஜெயிக்கிறது ரொம்ப ஈஸி, ஜெயிச்சதுக்கப்புறம் அதை தக்க வச்சுக்கிறது பெரிய கஷ்டம். வாட்ஸ்அப் குழுவை ஆரம்பிக்கிறது ஈஸி, நடத்துறது கஷ்டம். ஜிம்முக்கு சேர்றது ஈஸி, வே டெய்லி ஜிம்முக்கு போகிறது கஷ்டம். ஒரு சேனலில் இருக்கோம், நம்ம கமிட்மெண்ட்டாக இருக்கிறது பெரிய கஷ்டம். இதுலேயுமே அந்த கமிட்மெண்ட், டுவர்ட்ஸ் the commitment. இந்த சனி பகவான் உடம்புல உட்காந்து ஜென்ம சனியை உயிரை வாங்கினார், ஒரு அடிக்ஷனுக்குள்ளே கொண்டு போனார். டெய்லி அடிக்ஷன், ஏதாவது ஒரு அடிக்ஷன். நான் டயர்டாக இருக்கேன், நான் சோம்பேறித்தனமாக இருக்கேன், நான் வந்து இதாக இருக்கேன், எனக்கு வந்து ரொம்ப ப்ராப்ளம், இது போன்ற எண்ணங்களை உருவாக்கினார். இதெல்லாம் தான் மனதின் குப்பைகள், தூக்கி வெளியே போடுங்க. நம்மளோட கஷ்டப்படுறவங்க அங்கே பாருங்கள், எவ்வளோ கஷ்டப்படுறாங்க பாருங்கள், நிறைய கஷ்டப்படுறவங்க இருக்காங்க. ஸோ அவர்களெல்லாம் பார்க்கும் பொழுது இது ஒரு கஷ்டம் இல்லை என்று நீங்கள் நினையுங்கள், உங்கள் வாழ்க்கை மாறும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், கஷ்டப்படுறத பெரிய விஷயமா எடுத்துக்கிறோம். ஸோ அப்போ நவம்பர் முப்பதுக்குள் உங்கள் வாழ்க்கை மாறப்போகிறது. லேண்ட் வாங்குறீங்க, வீடு வாங்குறீங்க, கார் வாங்குறீங்க. நீங்கள் இது எந்த ஸ்தானத்துக்கு போயிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் எதை நினைச்சாலும் வாங்கலாங்கிற ஸ்தானத்துக்கு போயிட்டீங்க. இப்போ எதை வாங்குறது உங்களுக்கு பயமாக இருக்குது, எதுக்கு வாங்கிட்டு அப்படிங்கிற எண்ணம் வந்துருச்சு. இது கிடைக்காதுங்கிற வரைக்கும் தான் அது மேலே ஒரு கவர்ச்சி இருந்தது. இப்போ அது கிடைக்க போகுது அப்படிங்கிறதுனால அது மேலே இந்த கவர்ச்சி போயிடுச்சு. அதான் உண்மை. மீனராசிக்காரர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் எப்படி இருக்கும்னா, எதுவுமே உங்களுக்கு கிடைக்காதுங்கிற எண்ணமே வராது. அது என்ன ஒரு பெரிய விஷயமா, இப்போ கொடுத்தா இப்போ வாங்க போகிறோம், பட் அதுக்கு எதுக்கு இப்போ நான் வாங்கணும் என்ற எண்ணம் வந்துருச்சு. இப்போ அது இந்த சின்ன குழந்தை சாக்லேட் வாங்கிட்டு இருந்த மனநிலையெல்லாம் போய் இப்போது பொறுமையான ஒரு மனநிலை வந்து விட்டது. மீனராசிக்காரர்கள் நவம்பர் முப்பதுக்குள் நினைத்ததை சாதிப்பீர்கள், நினைத்த படிநிலையை அடைவீர்கள். முக்கியமாக சேவிங்ஸை பார்த்துக்கிட்டே வாங்க. தினசரி காலையில் எந்திரிச்சு நான் சொன்னதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். எந்திரிச்சோன்னா உங்கள் பேங்க் ஸ்டேட்மெண்ட் எடுத்து பாருங்கள், எந்திரிச்சோன்னு பாருங்கள். இது நீங்கள் நான் மற்றவங்க மாதிரி இந்த உருட்டி விடுற வேலைலாம் இல்லை. எந்திரிச்சோன்னா பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை பார்த்தீங்கன்னா தான் உங்கள் நிலை உங்களுக்கு புரியும், நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள்ங்கிறது புரியும். இன்றைய தினமாவது நம்ம வேஸ்ட் பண்ணாமல் ஒரு பத்தாயிரம் ரூபாவது இன்னைக்கு சந்திக்கணும், சம்பாதிக்கணுங்கிற எண்ணம் உங்கள் மைண்டுக்கு வரும். இது திடீர்னு பார்த்தா வராது, தினமும் பார்க்கணும். தினமும் அதுக்காக நானே அக்கௌண்ட்டில் இவ்வளோதான் இருக்குன்னு வருத்தப்படுறேன் அப்படி தினசரி நினைக்கிறேன். எனக்கு சமீபத்தில் ஒரு சாண்ட்விச் கடைக்காரர் ஒருத்தரை பார்த்தேன். அவர் ஒரு கடை வச்சுருந்தார். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பார்கோடில் ஸ்கேன் பண்ணதுக்கப்புறம் அவருக்கு அது கத்தாது, அந்த மிஷின் கத்தாது. இது அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி அந்த இரநூறுபா அக்கௌண்ட்டில் ஆட் ஆயிடுச்சான்னு பார்ப்பார். ஒவ்வொரு செகண்டாக அவர் அக்கௌண்ட்டை பார்ப்பார். இந்த இரநூறுபா வந்துருச்சா அப்படின்னு பார்ப்பார். பார்த்ததுக்கப்புறம் தான் ஓகே சொல்லுவார். இது போன்ற ஆட்கள்லாம் நான் சந்திக்கிறேன். தொடர்ந்து நீங்கள் அக்கௌண்ட்டை பார்த்துக்கிட்டே இருந்தால் உங்களுக்கு எங்கே இருக்கீங்கிறது புரியும். தொடர்ந்து வீக்லி ஒரு தடவை மெடிக்கல் டெஸ்ட் எடுத்தீங்கன்னா உங்கள் உடம்பு எவ்வளோ மோசமாக இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். எதையுமே நீங்கள் தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்கணும். தொடர்ந்து படித்தாதான் தெரியும் நமக்கு எவ்வளோ அறிவு இருக்குன்னு தெரியும்.
வக்காபுலரியே நமக்கு மறந்துடுச்சுங்கிற வேதனையான உண்மை கொஞ்ச நாள் கழிச்சு தான் தெரியும். சேர்ந்தா போல பத்து நிமிஷம் கூட இங்கிலீஷில் நம்மளால் பேச முடியலங்கிறது நமக்கு அப்புறமா தான் தெரியும். தொடர்ந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போது ராசி பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் இடத்தில் இருக்கும்போது நிறைய பணம் சம்பாதிச்சு தருவார். என்ஜாய் பண்ணுங்க மீனராசிக்காரர்கள், சிறப்பு. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளில் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.